அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிக அற்புதமான ஒரு மாதம். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுடன் செலவுகளும் ஏற்படும். பண வரவிற்கு குறைவிருக்காது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. புதிய ஆடைகள் வாங்க நினைத்திருக்கும் காரணத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தை வழி உறவினர்களால் முரண்டு பிடித்தாலும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எதையும் சமாளிக்க மன உறுதி அதிகரிக்கும். புதிய ஆடைகள் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உங்களுக்கு உறவினர்களால் பொருட்சேர்க்கை ஏற்படும் வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் நண்பர் வீட்டு விருந்து விசேஷங்களில் நீங்கள் செல்வீங்க. செல்வாக்கும் கௌரவமும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும். குடும்பத்தாரின் அவசிய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமணத்துறையில் உங்களுக்கு சற்று சிரமப்பட்டே அனுகூலமான பலன்கள் அடைய முடியும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் சிறிய அளவில் வளைகாப்பு, பெயர் சூடல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இழுபறியாக வந்த அரசாங்க காரியங்கள் மிகுந்த பிரச்சனையில முடியும். உறவினர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடியும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இளைய சகோதரர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் ஏற்படும். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் மறையும். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திடீர் பணவரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பழுதான பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை நீங்கள் வாங்குவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமானவரை தொலைதூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் உங்கள் தவற்றை உணர்ந்து வழிய வந்து மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவாங்க. உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து திரும்பி வந்து அன்பு பாராட்டுவாங்க. கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நீண்ட நாள் கனவு நல்லபடியாக நிறைவேறும். தொடங்கிய காரியம் அனுகூலமாக முடியும். எதிரிகள் அடங்கி போவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலையும் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். பெண்கள் வகையில் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகள் நிறைவேற்றுவீங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்று புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணவரவு திருப்தி தருவதாக இருக்கு. அரசாங்க வகையில் சில பிரச்சனைகள், தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தடைப்பட்டு வந்த சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியே முடியும். புதிய மின்சாரம், மின்னணு சாதனங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளின் மேற்படிப்புக்காக சிலரின் சிபாரசை நாட வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும் அப்படின்னே சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. பொருளாதாரம் வளக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே மாதம் முற்பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிற்பகுதியில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
திருமண நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பணிகளில் கவனம் தேவை. சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்ள எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் வெற்றியாக முடியும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் முடிவில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவரைக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்க வாய்ப்பு இருக்கு. சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் சில சங்கடங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க. கூடுமானவரை அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதையை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். உறவினர்களிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கிடையே இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்கள் வகையில வீண் விரோதம் வரலாம். அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். சகோதரர் வகையில ஏற்பட்ட பிரச்சனைகள் தற்காலிகமாக தீர்வு ஒன்று ஏற்படும். வழக்குகளில் உங்களுக்கு ஆலோசனை கேட்டு செயல்படுத்துவது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் சில ஆதாயங்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களுடனான உறவு நல்ல முறையில் இருக்கு. சிலருக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெண் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கத்தில் நடைபெறும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. குடும்பம் தொடர்பான முடிவு எடுப்பதில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற சந்தர்ப்பம் உண்டு. தந்தையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருப்பதுடன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவதாக அமையும். பணியாளர்கள் உற்சாகமாக பணியில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகும். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் அரசு வகையில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மீனம் ராசிக்காரர்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கு. சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக நடக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களுக்கிடையே இந்த கருத்து வேறுபாடு முதலியவை நீங்கும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.